குறுகி உனை பணிய கல் நெஞ்சேனென அருள்வாய் முருகானே. குறுகி உனை பணிய கல் நெஞ்சேனென அருள்வாய்.
ஓம் முருகா சரணம். இன்று நாம் பார்க்கக்கூடிய முருகனின் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் வீடான திருத்தணி முருகனை கோயில் பற்றி நாம் அறிவோம்.
திகுவேரில்லை திகுவேரில்லை தீனச்சரண் யாதிகுவேரில்லை தீனச்சரண் யாம் தேவர் முனிவர் பணியும் சுப்பிரமண்யானே குறுகி உனை பணிய கல் நெஞ்சேனென அருள்வாய். முக்கணன் உமையீன்ற மகனே ஷண்முகனே மாயோன் மருகனே. சிக்கல் சிங்கார வேலா.
திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவில் என்பது முருகனின் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக திகழ்கின்றது. இந்த திருத்தலம் தமிழ்நாட்டில் உள்ள திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி மலையில் அமைந்துள்ளது. இது முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்ட தலமாகும். ஆண்டின் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களை குறிப்பது முன்னூற்றி அறுபத்தைந்து படிகளை கொண்டது இந்த மலையின் கோவில். திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற சிறப்புமிக்க தலமாகும். மேலும் இத்திருத்தலம் முத்துசுவாமி தீட்சிதராலும் பாடப்பெற்றதாகும். இந்த கோயிலை தணிகை முருகன் கோயில் என்றும் கூறுவர். நாம் இப்பொழுது இந்த கோவிலின் தல வரலாறு பற்றி காண்போம். தேவர்களுக்கு தீராத துன்பங்கள் கொடுத்து வந்த சூரபத்மனுடன் போர் புரிந்து தேவர்களின் துயரத்தை நீக்கி வள்ளியை மணந்து கொள்ள வேடர்களுடன் விளையாட்டாக போர் புரிவது போல் புரிந்து முருகப்பெருமான் கோபம் தணிந்து அமர்ந்த தலம் திருத்தணி ஆகும். ஆகையால் இந்த தலம் தணிகை என பெயர் பெற்றது. இந்த திருத்தலத்தில் சரவண பொய்கை என்ற புகழ்மிக்க குமார தீர்த்தம் என்ற திருக்குளம் அமையப்பெற்றுள்ளது. நாம் தற்பொழுது இந்த கோயிலின் அமைப்பை பார்ப்போம். இந்த கோயிலானது தணிகை மலை என்ற குன்றில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஐந்து அடுக்கு கோபுரம் மற்றும் நான்கு வளாகங்கள் உள்ளன. இக்கோயிலுடன் தொடர்புடைய பல நீர்நிலைகள் இந்த கோயிலை சுற்றி அமைந்துள்ளது. இந்த கோவிலில் சிறப்பாக கொண்டாடப்படும் திருவிழாக்களையும் நாம் பார்ப்போம். டிசம்பர் முப்பத்தி ஒன்றன்று படித்திருவிழா என்பது மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படும் ஒரு பெரிய திருவிழாவாகும். இது மட்டும் இன்றி இந்த கோவிலில் ஆடி கார்த்திகை, கந்த சஷ்டி, பங்குனி உத்திரம், தைப்பூசம், ஆடி தெப்ப திருவிழா என்பது மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும் திருவிழாக்கள் ஆகும். இந்த கோவிலில் திருமண கோலத்தில் வள்ளி தெய்வானையுடன் முருகன் காட்சியளிப்பதனால் இந்த கோவிலில் மட்டும் சூரசம்ஹாரம் என்ற நிகழ்வானது நடைபெறுவதில்லை. அனைத்து நேயர்களுக்கும் எங்களது சேனல் சார்பாக எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுவரை நாம் ஐந்து படை வீடுகளை பற்றி பார்த்தோம். நாளை நாம் ஆறாவது படையாகிய பழமுதிர்ச்சோலையும் அதனுடன் இணைந்து சூரசம்ஹார நிகழ்வையும் தனித்தனி வீடியோவாக காண்போம். நண்பர்களே, மீண்டும் ஒரு சிறந்த ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். முருகா சரணம், முருகா போற்றி, கந்தா போற்றி.
குகனே. சிக்கல் சிங்கார வேலா குகனே வள்ளி தெய்வ யானை மணவாளா உனை நினைந்து நே குறுகி உனை பணிய கல் நெஞ்சேனென அருள்வாய் முருகானே குறுகி உனை பணிய கல் நெஞ்சேனென அருள்வாய்.